இனவாத அரசியலுக்கு இடமளிக்கப் போவதில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. புதிய அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர்கள் இன்று பதவி பிரமாணம். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முதல் நாடாளுமன்ற குழு கூட்டம். பாடசாலைகளின் விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. சகல உறுப்பினர்களின் உரிமைகளை பாதுகாப்பேன், சபாநாயகர் உறுதி. மன்னாரில் தாயும் சேயும் உயிரிழப்பு, தவறிழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், சுகாஸ் கோரிக்கை. குறைக்கப்படும் விமான டிக்கெட் கட்டணம், இலங்கையர்களுக்கு அறிவிப்பு. அரசு அலுவலர்கள் வினைத்திறனாக பணியாற்ற வேண்டும், வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவிப்பு. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிடியாணை. எவ்வித ஆடம்பர வரவேற்புகளுமின்றி மிக எளிமையாக நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்த பிரதமர். இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்தும் உரையாற்றுகையில், இலங்கை ஒரு ஜனநாயக நாடு என்ற வகையில் தனியொரு கட்சி நாட்டை ஆள வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. எனவே அனைத்து பிரஜைகளின் தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு தாம் கடமைப்பட்டிருப்பதாகவும் அதற்கு பொறுப்பு கோருவதாகவும் மக்களுக்கான பொறுப்பு தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் இந்த தருணத்திலிருந்து ஜனாதிபதி என்ற வகையில் மக்களின் பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்வேன் எனவும் நாம் ஒரே நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டுள்ளோம் என்பதை தேர்தல் பிரசாரத்தின் மூலம் தெளிவுபடுத்தியுள்ளனர். மேலும் இலங்கையில் மீண்டும் இனவாத அரசியலுக்கு எமது நாட்டில் இடமில்லை என்றும் எந்த ஒரு மதவாதத்திற்கும் இடமில்லை என்றும் தெரிவித்தார். அனைவரும் மக்கள் பிரதிநிதிகள் என்றால் பாராளுமன்றத்தில் கூறப்படும் அனைத்தையும் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வலுவான அரசு சேவையின்றி நாடு ஒருபோது முன்னோக்கி செல்ல முடியாது. திறமையான பொதுச்சேவை, மக்களின் நல்வாழ்வுக்காக செயல்படும் பொதுச்சேவை இந்த நாட்டில் மீண்டும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்காக அரசு ஊழியர்களிடமிருந்து எமக்கு பலமான ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக நான் நினைக்கின்றேன். அதில் கவனம் செலுத்தியுள்ளனர். ஒவ்வொரு குடிமகனும் அவரவர் மதம், கலாசாரம் மற்றும் மொழியின் அடிப்படையில் தனிமைப்படுத்தக்கூடாது. அரசியல் மாற்றங்கள் வரலாம். சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று. எனவே அனைவருக்கும் அச்சம் மற்றும் சந்தேகமில்லாத ஜனநாயக மற்றும் சுதந்திரமான அரசை உருவாக்குவது நமது பொறுப்பு. அதை நிறைவேற்றுவோம் என்று நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம். சட்டம் அமல்படுத்தப்படுகிறது என்ற உணர்வு மக்களிடம் இருக்க வேண்டும். கடந்த காலத்தில் நாட்டில் நடந்தது சட்டத்தின் மீது மக்களின் நம்பிக்கையை உடைத்துவிட்டது. சட்டம் ஒழுங்கு மீது சாமானிய மக்களின் நம்பிக்கை உடைக்கப்பட்டுள்ளது. வலுப்படுத்தாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்த முடியாது. சட்டத்தின் மீதுள்ள நம்பிக்கையை மக்கள் மீட்டெடுக்க வேண்டும். கடந்த காலங்களில் சர்ச்சைக்குரிய குற்றச்செயல்கள் தொடர்பில் மீள விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் எனவும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறேன். சர்ச்சைக்கு வழிவகுத்த குற்றங்கள் அம்பலப்படுத்தப்படும். அவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள்.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் தருகிறோம். மக்களால் வெறுக்கப்படும் பாராளுமன்றம் மக்களை ஆள்வதற்கு தகுதியற்றது. ஆகவே மக்களால் விமர்சிக்கப்படும் பாராளுமன்றம் தோற்றம் பெற இடமளிக்க முடியாது. பாராளுமன்றம் மக்களுடன் நெருக்கமாக செயற்பட வேண்டும். இந்த பாராளுமன்றம் மக்களின் பரிசோதனையில் சித்தி பெற வேண்டும். ஜனாதிபதி உட்பட அனைவரும் நாட்டின் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும். சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்டத்துடன் பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். சர்வதேச நாணய நிதியத்துடனான பணியாளர் மட்ட இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் இருபத்தி மூன்றாம் தேதி கைச்சாத்திடப்படும். நாணய நிதியத்துடனான செயற்திட்டத்தை இந்த ஆண்டுக்குள் பூரணப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். கிளீன் srilanka கருத்திட்டத்திற்காக விசேட ஜனாதிபதி செயலணி அமைக்கப்படும். சிறந்த மாற்றத்திற்கு அரசியல் கட்டமைப்பு மாற்றமடைவதை போன்று சமூக கட்டமைப்பு மாற்றம் பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அரசு ஊழியர்களின் சம்பளம், அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி கூறினார். கூட்டுறவு வலையமைப்பை மீண்டும் பலப்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். நான்கு மில்லியன் சுற்றுலா பயணிகளை வரவழைத்து எட்டு மில்லியன் டாலர் பொருளாதாரத்தை உருவாக்குவதே தற்போதைய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. ஐந்து வருடங்களுக்குள் தகவல் தொழில்நுட்பத்துறையுடன் தொடர்புடைய நிபுணர்களின் எண்ணிக்கையை இரண்டு லட்சமாக உயர்த்த எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். தகவல் தொழில்நுட்பத்துறையின் ஏற்றுமதி வருமானம் ஐந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிக்கப்பட உள்ளது என்றார். இலங்கை நாடாளுமன்றத்தின் பத்தாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பமாகிய நிலையில் எவ்வித ஆடம்பர வரவேற்புகளுமின்றி பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவைக்குள் அழைத்து வரப்பட்டார். சபாநாயகர் அசோக ரங்வல்ல மற்றும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர் ஆகியோரால் பிரதமர் ஹரிணி அமரசூரிய வரவேற்கப்பட்டார். எவ்வித வாகன பவனியுமின்றி, மரியாதை அணிவகுப்புகள் எதுவுமின்றி மிக எளிமையான முறையில் பிரதமர் அவைக்குள் வரவேற்கப்பட்டார். பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக கலாநிதி அசோக ரன்வல தெரிவு செய்யப்பட்டுள்ளார். புதிய சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி அசோக ரன்வலையின் பெயர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவினால் முன்மொழியப்பட்டது. இதனை அமைச்சர் விஜித ஹேரத் வழிமொழிந்தார். அதற்கிணங்க சபையின் ஏகமனதான தீர்மானத்திற்கிணங்க கலாநிதி அசோக ரன்வல சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டார். பிரதி சபாநாயகராக முகமது ரிஸ்வி சாலியின் பெயரை சபை முதல்வர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்மொழிந்தார். இதனை அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வழிமொழிந்தார். சபையின் தீர்மானத்திற்கு அமைய பத்தாவது பாராளுமன்றத்தின் பிரதி சபாநாயகராக டாக்டர் முகமது ரிஸ்வி சாலி நியமிக்கப்பட்டுள்ளார். பத்தாவது பாராளுமன்றத்தின் குழுக்களின் பிரதி தவிசாளராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதற்கான யோசனையை அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி முன்மொழிந்ததுடன் பாராளுமன்ற உறுப்பினர் சமன்மலி ரணசிங்க இதனை வழிமொழிந்தார். இதனைத் தொடர்ந்து புதிய சபாநாயகரால் ஜனாதிபதியின் அறிக்கை வாசிக்கப்பட்டது. பத்தாவது பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராக சஜித் பிரேமதாசவை ஏற்றுக்கொள்வதாக சபாநாயகர் பாராளுமன்றத்திற்கு அறிவித்தார்.
நாட்டின் மேன்மை பொருந்திய தாபனமான பாராளுமன்றத்தின் கௌரவம் மற்றும் சுயாதீனத்தை இயலுமான வகையில் பாதுகாப்பதுடன் அனைத்து உறுப்பினர்களினதும் உரிமைகளை பாதுகாத்து மிகவும் பொறுப்புமிக்க சபாநாயகர் பதவியின் கடமைகளை நேர்மையான முறையில் நிறைவேற்றுவேன் என சபாநாயகர் அசோக ரன்வல சபைக்கு உறுதியளித்தார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற முதலாவது கன்னி அமர்வின் போது சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டமைக்கு நன்றி தெரிவித்து சபைக்கு உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் அறிவித்ததாவது: மேன்மை பொருந்திய பாராளுமன்றத்தின் சபாநாயகராக என்னை நியமித்தமைக்கு உளப்பூர்வமாக நன்றியையும் கௌரவத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாழ்த்து தெரிவித்த அரசியல் கட்சி தலைவர்களின் வாழ்த்துச் செய்திகளையும் ஏற்றுக்கொள்வதுடன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பாராளுமன்றத்தின் ஆளும் மற்றும் எதிர்த்தரப்பினர் என் மீது கொண்டுள்ள நம்பிக்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டின் மேன்மை பொருந்திய தாபனமான பாராளுமன்றத்தின் கௌரவம் மற்றும் சுயாதீனத்தை இயலுமான வகையில் பாதுகாப்பதுடன் அனைத்து உறுப்பினர்களினதும் உரிமைகளை பாதுகாத்து மிகவும் பொறுப்புமிக்க சபாநாயகர் பதவியின் பொறுப்பினை நேர்மையான முறையில் நிறைவேற்றுவேன் என்று உறுதியளிக்கிறேன். விசேடமாக சட்டவாக்க சபையான பாராளுமன்றத்தின் செயற்பாடுகள், நாட்டின் அரசியலமைப்பின் ஏற்பாடுகள், நிலையியல் கட்டளைகள் மற்றும் முன்னாள் சபாநாயகர்கள் வழங்கியுள்ள பணிப்புகள், பாராளுமன்ற சம்பிரதாயங்களை முழுமையாக கடைபிடித்து முன்மாதிரியான பாராளுமன்றத்தை தோற்றுவிக்க அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன். அதற்கு அனைத்து உறுப்பினர்களின் ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கின்றேன். நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் புதிய அரசியல் கலாச்சார மாற்றத்துடன் பாராளுமன்றத்தின் செயற்பாடுகளை வினைத்திறனாக முன்னெடுக்க முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவேன். சட்டவாக்க செயற்பாடுகளுக்கு அனைத்து உறுப்பினர்களும் ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டால் மக்கள் எதிர்பார்க்கும் பாராளுமன்றத்தை உருவாக்க முடியும் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் சிங்களம் மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளில் மூன்றாம் தவணைக்கான தவணையின் முதல் கட்டம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதியுடன் நிறைவடைகிறது. மேலும் அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஆரம்பமாகி ஜனவரி மாதம் இரண்டாவது வியாழனன்று பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பமாக உள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களின் முதலாவது குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. நாடாளுமன்ற அமர்வுகளின் பின்னர் இன்றைய தினம் கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தமிழரசுக் கட்சியின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். புதிய அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இன்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் இருபத்தொன்பது பிரதி அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராக அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். விவசாயம் மற்றும் கால்நடை வளங்கள் பிரதி அமைச்சராக நாமல் கருணாரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் பிரதி அமைச்சராக வசந்த பியதிஸ்ஸ நியமிக்கப்பட்டுள்ளார்.
வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சராக அருண் ஹேமச்சந்திரா நியமிக்கப்பட்டுள்ளார். தொழிற்கல்வி பிரதி அமைச்சராக நளின் ஹேவகே நியமிக்கப்பட்டுள்ளார். வர்த்தக வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சராக ஆர் எம் ஜெயவர்தன நியமிக்கப்பட்டுள்ளார். புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் பிரதி அமைச்சராக ஹமகேந்திர திசாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். வீடமைப்பு பிரதி அமைச்சராக டி பி சரத் நியமிக்கப்பட்டுள்ளார். கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சராக ரத்னகமகே நியமிக்கப்பட்டுள்ளார். தொழில் பிரதி அமைச்சராக மஹிந்த ஜெயசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சராக அருண் ஜெயசேகர நியமிக்கப்பட்டுள்ளார். சுற்றாடல் துறை பிரதி அமைச்சராக என்டன் ஜெயக்கொடி நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சராக முகமது முனீர் நியமிக்கப்பட்டுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சராக பொறியியலாளர் எரங்க வீரரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக எரங்க குணசேகர நியமிக்கப்பட்டுள்ளார். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை பிரதி அமைச்சராக சத்துரங்க அபேசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சராக பொறியியலாளர் ஜனித் ருவன் கொடித்துவக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சராக வைத்தியர் நாமல் சுதர்சன நியமிக்கப்பட்டுள்ளார். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதி அமைச்சராக ருவன் செனரத்து நியமிக்கப்பட்டுள்ளார். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சராக வைத்தியர் பிரசன்ன குமார குணசேன நியமிக்கப்பட்டுள்ளார். சுகாதார மற்றும் ஊடகத்துறை பிரதி அமைச்சராக வைத்தியர் ஹங்சக விஜயமுனி நியமிக்கப்பட்டுள்ளார். பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக சுந்தரலிங்கம் பிரதீப் நியமிக்கப்பட்டுள்ளார். கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சராக உபாலி சமரசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சராக சுகத் திலகரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சராக ருவன் சமிந்த ரணசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சராக சட்டத்தரணி சுனில் வட்டகல நியமிக்கப்பட்டுள்ளார். கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சராக கலாநிதி மதுர செனவிரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும நியமிக்கப்பட்டுள்ளார். காணி மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சராக கலாநிதி சுசில் ரணசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். மாவீரர் வாரம் இன்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் யாழ் தீவகம் சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் நடைபெற்றது. தமிழர்கள் அதிகமாக வாழும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வருடம்தோறும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த வருடமும் மாவீரர் நாள் நினைவேந்தலை தமிழ் மக்கள் வாழும் பிரதேசங்களில் நிகழ்த்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மாவீரர் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இதற்கமைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் தீவகம் சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று உணர்வுபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு ஈகை சுடரேற்றி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டது.
மாவீரர் வாரத்தின் முதல் நாளான இன்று விசுவமடுவில் உள்ள தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்திலும் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது பொது சுடரேற்றி மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அரசு அலுவலகங்களுக்கு வரும் பொதுமக்களின் தேவைகளை எவ்வளவு விரைவாக நிறைவேற்றி கொடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அதை செய்து முடிப்பது அரசாங்க அதிகாரிகள் கடமை என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்தார். அலுவலர்கள் பொதுமக்களை தனிப்பட்ட ரீதியில் பழிவாங்கும் வகையில் செயற்படக்கூடாது என்றும் அரசு அலுவலகங்களை நாடி வரும் பொதுமக்களின் தேவைகளை எவ்வளவு விரைவாக நிறைவேற்றி கொடுக்க முடியுமோ அவ்வாறு செய்து முடிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். மக்கள் தங்கள் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் ஆளுநர் அலுவலகத்திற்கு வருகின்றார்கள். அந்த நிலைமையை மாற்றியமைக்கும் வகையில் வினைத்திறனாக பணியாற்ற வேண்டும் எனவும் ஆளுநர் தெரிவித்தார். மேலும் விவசாயிகளின் நீண்டகால பிரச்சினையான அவர்களின் உற்பத்திக்கான சந்தை வாய்ப்பு மற்றும் பத்து சதவீத கழிவு தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டிய அவர், ஒவ்வொரு பிரதேச செயல பிரிவிலும் விவசாய உற்பத்தி பொருட்களை சேகரிக்கக்கூடிய மையங்களை உருவாக்குவது தொடர்பிலும் ஆராயுமாறும் பணித்தார். அத்துடன் சந்தைகளில் பின்பற்றப்படும் கழிவு நடைமுறை தொடர்பாகவும் அவதானம் செலுத்துமாறு அறிவுறுத்தினார். உள்ளூராட்சி அமைச்சின் கீழான வீடமைப்பு திட்டத்தில் மீள குடியமரும் மக்கள், இந்தியாவிலிருந்து நாடு திரும்பும் மக்கள், விதவைகளுக்கு முன்னுரிமை அளிக்குமாறும் ஆளுநர் தெரிவித்தார். ஆளணி பற்றாக்குறை தொடர்பில் திணைக்கள தலைவர்களால் இந்த சந்திப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. உள்ளூராட்சி மன்றங்களின் மதிப்பீட்டாளர்களின் பற்றாக்குறையை நிவர்த்திக்கும் வகையில் எழுபத்தைந்து பேருக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் பதினேழாயிரத்து நூற்று முப்பத்தி எட்டு குடும்பங்களுக்கு காணி இல்லாத நிலைமை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதை பூஜ்ஜியமாக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆளுநர் இங்கு குறிப்பிட்டார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் வினைத்திறனை அதிகரிக்கும் வகையில் புதிய தலைவர் செயற்படுவார் என எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்ட அவர், சட்டத்திற்கு முரணான வகையில் தவறாக செயற்படும் பேருந்துகளின் உரிமங்களை உடனடியாக ரத்து செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பணித்தார். மன்னாரில் உயிரிழந்த தாய், சிசு ஆகியோரின் மரணத்திற்கான உண்மையான காரணங்கள் கண்டறியப்பட்டு தவறுகள் நடைபெற்றிருக்குமாயின் தவறு இழைத்தவர்களுக்கு தண்டனையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் வழங்கப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். மருத்துவ தவறுகளால் எம்மவர்களின் உயிர்கள் அநியாயமாக காவு கொள்ளப்படுவதை சகித்துக் கொள்ள முடியாது. எனவே உரிய தரப்பினர் விரைந்து இதற்கு சரியான ஒரு தீர்வினை வழங்க வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலையில் தாய் சேய் உயிரிழந்தமை தொடர்பில் பகிரங்கமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாத் பதியுதீன் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவை கடிதம் மூலம் கேட்டுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாய் சேய் மரணங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்டியே இந்த கடிதத்தை அவர் அனுப்பியுள்ளார். குறித்த தாய் மூச்சு திணறல் உட்பட சில உபாதைக்குள்ளானமை தொடர்பில் அவரது உறவினர்கள் அங்கு கடமையாற்றியிருந்தவர்களுக்கு சுட்டிக்காட்டியும் அவற்றை புறந்தள்ளி சாதாரண மகப்பேற்று பிரிவில் அனுமதித்துள்ளனர். இதன்போது அந்த தாய் மிகவும் கஷ்டமான நிலையிலேயே காணப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மீண்டும் அவரது உறவினர்கள் வைத்தியர்கள் தாதியர்களிடம் சுட்டிக்காட்டியும் அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை எனவும் இதன் காரணமாகவே தாயின் மரணம் நிகழ்ந்திருக்கலாம் எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதி பகுதியில் போராட்டம் நடத்தியதால் அங்கு பதட்டமான நிலையும் ஏற்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற மன்னார் நீதவான் இருவரது சடலங்களையும் பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டார். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் இருவரது மரணங்கள் தொடர்பில் மக்கள் மத்தியிலும் பலத்த சந்தேகங்கள் ஏற்பட்டுள்ளதுடன் மன்னார் பொது வைத்தியசாலை மீதான நம்பிக்கையை மக்கள் இழக்கும் நிலை உருவாகியுள்ளது. இதற்கு முன்னரும் இதே வைத்தியசாலையில் சிந்துஜா என்ற இளம் தாய் மரணமடைந்தமை தொடர்பிலும் வைத்தியசாலை நிர்வாகத்தின் மீதே பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு தற்போது இந்த விவகாரம் நீதிமன்றம் சென்றுள்ளது. எனவே தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் ஏன் இடம்பெறுகின்றன என்பதனை மத்திய சுகாதார அமைச்சு மட்டத்திலும் விசாரணை செய்து குற்றவாளிகளாக காணப்படுவோரை தண்டிக்க வேண்டியது அவசியமாகும். இவ்வாறு செய்தால் மட்டும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெறாது தடுக்க முடியும் என தான் நம்புவதாகவும் சுகாதார அமைச்சருக்கு ரிசாத் பதியுதீன் அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் கலாநிதி விஜயதாஸ் ராஜபக்ச அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாகவும் எதிர்வரும் தேர்தல்களில் போட்டியிடப் போவதில்லை எனவும் அறிவித்துள்ளார். கண்டி தலதா மாளிகையில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பின் தனது அரசியல் எதிர்காலம் குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மீண்டும் பாராளுமன்றத்திற்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்று கேட்டபோது கலாநிதி ராஜபக்ச அதை உறுதியாக நிராகரித்தார். பாராளுமன்றத்தில் உள்ள இருநூற்று இருபத்தைந்து உறுப்பினர்களும் ஊழல்வாதிகள் என்று குறிப்பிடப்பட்ட கதையின் ஒரு பகுதியாக இருக்க தனக்கு விருப்பமில்லை என்று அவர் கூறினார். எவரும் நாட்டை கைப்பற்ற விரும்பாத நிலையில் நாங்கள் உட்பட ஒரு குழு முன்வந்து அந்த பொறுப்பை ஏற்று நாட்டை இன்றுள்ள நிலையான நிலைக்கு கொண்டு வர உழைத்தோம். ஆனால் அண்மையில் மல்வத்தை மகாநாயக்க தேரர் கூட கடந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் நாட்டுக்கு எந்த முக்கிய பணிகளையும் செய்யவில்லை என அறிக்கை வெளியிட்டிருந்தார். அப்படி அவர் தனது கருத்தை வெளிப்படுத்தினால் இனி இந்த அரசியலில் இருப்பதில் அர்த்தமில்லை என்று நினைக்கிறேன். எனக்கு நிறைய தனிப்பட்ட வேலைகள் உள்ளன. நான் எப்போதுமே சலுகைகள் இல்லாமல் நாட்டுக்காக அரசியல் செய்து வருகிறேன். ஆனால் இந்த பின்னணியில் இம்முறை போட்டியிட வேண்டாம் என்று நினைத்தேன். கடந்த சீசனில் தேசிய மக்கள் சக்தியினரை தவிர வேறு எந்த அரசியல் கட்சியிலும் கொள்கை ரீதியிலான தலைவர் இல்லை. அதனால்தான் ஜனாதிபதி தேர்தலின் போது srilanka சுதந்திர கட்சியை மீள கட்டியெழுப்பவும் கொள்கை ரீதியிலான அரசியலை செய்யவும் முயற்சித்தேன். அதனால்தான் ஜனாதிபதி தேர்தலின் போது srilanka சுதந்திர கட்சியை மீள கட்டியெழுப்பும் கொள்கை ரீதியிலான அரசியலை செய்யவும் முயற்சித்தேன். ஆனால் அந்த முயற்சியை நாட்டு மக்கள் நிராகரித்தனர். அதற்கான சந்தர்ப்பம் இதுவல்ல என சுட்டிக்காட்டப்பட்டது. சிதைந்து போன srilanka சுதந்திர கட்சியை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும் என்ற நேர்மையான நோக்கத்துடன் முன்வந்தேன். srilanka சுதந்திர கட்சியின் முற்றான அழிவுக்கு மஹிந்த ராஜபக்சவும் மைத்ரிபால சிறிசேனவும் பொறுப்பேற்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் அரசியலமைப்பு பற்றி பேசுகிறது. அரசியலமைப்பு அல்ல, நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவது. அவ்வாறு செய்யாவிட்டால் பாராளுமன்றத்தை கூட அரசாங்கம் நடத்துவதில் சிக்கல்கள் ஏற்படலாம் என்றார்.
யாழ் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக முகக்கவசம் அணிந்து திருட்டில் ஈடுபட்டு வந்த நபர் ஒருவரை போலீசார் சிசிடிவி கேமரா மூலம் அடையாளம் கண்டுள்ளனர். கோப்பாய், யாழ்ப்பாணம் பகுதிகளில் இரவு வேளையில் தொடர்ச்சியாக திருட்டில் ஈடுபட்டு வந்தவரை இவ்வாறு சிசிடிவி கேமராவில் அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த நபர் இரவு ஒரு மணி தொடக்கம் மூன்று மணி இடைவெளியில் முகக்கவசம் அணிந்து சைக்கிளில் நடமாடுவதாகவும் இதுவரையான காலப்பகுதியில் எட்டு வீடுகளில் திருட்டு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார் எனவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கடந்த வாரமளவில் யாழ் செட்டித்தெரு வீதியிலும் திருட்டு சம்பவம் ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இங்கு வங்கி, நிதி நிறுவனங்கள், கம்பெனிகளில் பணிபுரிவோர் மற்றும் வைத்தியர்களின் வீடுகளிலேயே இவ்வாறு திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. எனவே பொதுமக்கள் இதுகுறித்து அவதானமாக இருக்குமாறும் சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் சந்தேக நபரை கைது செய்ய உதவுமாறும் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். இஸ்ரேலுக்கு வேலைக்கு செல்லும் தொழிலாளர்களிடம் வசூலிக்கப்படும் விமான டிக்கெட் கட்டணத்தை ஒரு லட்சத்திலிருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாவாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் கொரிய வேலைகளுக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மூலம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் மூலம் விமான பயணச்சீட்டு வழங்கும் முறை தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதனால் சில விமான டிக்கெட் வாங்குபவர்களுக்கு நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான பயணச்சீட்டுகளை நேரடியாக கொள்வனவு செய்ய ஏற்பாடு செய்து அதற்கான கட்டணத்தை குறைத்துள்ளது. ஏறக்குறைய ஒரு மாதத்தில் ஐநூறு விமான டிக்கெட்கள் வாங்கப்பட்டன. ஒரு டிக்கெட்டுக்கு எழுபத்தையாயிரம் முதல் தொண்ணூறாயிரம் வரை கட்டணம் வசூலிக்கப்பட்டது. பழைய முறையில் நவம்பர் மாதம் வரை விமான டிக்கெட் முன்பதிவு செய்யப்பட்டதால் புதிய கொள்முதல் முறையை டிசம்பர் மாதம் முதல் அமல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார். குறித்த பிடியாணை இன்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தையைச் சேர்ந்த வர்த்தகர் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான காசோலைகளை வழங்கி மோசடி செய்ததாக டக்ளஸ் தேவானந்தா செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் டக்ளஸ் தேவானந்தா நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டக்ளஸ் தேவானந்தா நோய்வாய்ப்பட்டிருப்பதால் அவர் நீதிமன்றில் முன்னிலையாக மாட்டார் என அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். எனினும் டக்ளஸ் தேவானந்தாவின் சுகவீனம் தொடர்பான மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்படாத காரணத்தினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு மேலதிக நீதவான் விசாரணையை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சவுத் பார்க் கடற்பரப்பில் இன்றைய தினம் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த மீனவர்கள் இருவர் கடலில் மிதந்து வந்ததாக கூறப்படும் பொதியை சோதனையிட்ட போது குறித்த பொதி வெடித்ததில் குறித்த இருவரும் படுகாயமடைந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். படுகாயமடைந்தவர்கள் மன்னார் பனங்கட்டுக்கோட்டு பகுதியைச் சேர்ந்த எஸ் ரமேஷ் மற்றும் ஏ ஆரோக்கியநாதன் என தெரிய வந்துள்ளது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். கடலில் மிதந்து வந்த பொதியை எடுத்து தாம் சோதனை செய்த போது குறித்த பொதி வெடித்துள்ளதாக காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர்.
எனினும் மன்னார் பிரதேசத்தில் மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்ற மீனவர்கள் சிலர் தடை செய்யப்பட்ட டைனமோட் வெடிபொருளை பயன்படுத்தி மீன்பிடித்து வருகின்ற நிலையில் குறித்த மீனவர்கள் இருவரும் டைனமோட் வெடிபொருளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட போது குறித்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. சுகாதார அமைச்சில் கடந்த காலங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் மருந்து கொள்வனவு மோசடிகள் தொடர்பில் முன்வைக்கப்படும் எந்த ஒரு விசாரணைக்கும் முழுமையான ஒத்துழைப்பினை வழங்க தான் தயார் என முன்னாள் அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்தார். மருந்து மோசடிகள் தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக இன்று குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்த போது ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த காலங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் மருந்து கொள்வனவு மோசடிகள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் எந்த ஒரு விசாரணைக்கும் முழுமையான ஒத்துழைப்பினை வழங்க நான் தயாராக இருக்கின்றேன். அமைச்சரவை தீர்மானங்கள் வெவ்வேறு அதிகாரிகளின் ஆலோசனைகளுக்கு அமைய நிதியமைச்சின் அங்கீகாரத்துடனேயே எடுக்கப்படுகின்றன. எனவே இவை தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களில் எமது தரப்பில் பிரச்சினைகள் இல்லை. எவ்வாறு இருப்பினும் நீதிமன்றத்தில் இது குறித்த வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் அவற்றுக்கு ஒத்துழைப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். உற்பத்தியின் போது மருந்து பிரச்சினை ஏற்பட்டுள்ளது என்பது தெளிவாகிறது. அவை தொடர்பிலேயே விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அவற்றுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காகவே நான் இங்கு முன்னிலையாக இருக்கின்றேன். புதிய சுகாதார அமைச்சர் சிறப்பாக பணியாற்ற வாழ்த்துகிறேன் என்றார்.